ஒரு ஏரி இருக்குது.
ம்
அதில் வந்து மாடு இருக்குது, மனுஷன் இருக்கான். மாடு அதுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு மட்டும் தண்ணி குடிச்சிட்டு அது தாகம் தீர்ந்து போயிடுது. நம்ம என்ன பண்ணுறோம், போர் விட்டு மொத்தமாக எடுத்து
ம் சார் கையை தட்டு, கையை தட்டு, கையை தட்டு, வாங்கிட்டு. ஆ
நம்ம போர் விட்டு மொத்தமாக எடுத்து கேட்குறோம். இன்னொரு வாட்டி இப்போது மாடு மற்ற அனிமல் குருவி அதெல்லாம் அதெல்லாம் தான் குடிக்கிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபேக்ட்ரிஸ்ன்னு ஒன்று கட்டி அதில் வந்து ஸ்மோக்கு அதுலேருந்து வர புகை அதனால தண்ணி கெட்டு போகுது.
ம் ம்
அந்த தண்ணியே நம்மளும் போர் போட்டு குடிக்கிறோம்.
ம்
அந்த தண்ணியே எல்லாம் பண்ணி முடிச்சிடுறோம்.
நல்லா இருக்கக்கூடிய நீர்நிலைகளை கெடுத்துட்டு திருப்பி வந்து போர் போட்டு அங்கேயே செப்டி டேங்கை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். ம்
இப்போது இதெல்லாம் மொத்தமாக முடிச்சுட்டு நிலத்துக்கு அடியில் இருக்க நீர் அதையும் எடுக்கிறானுங்க போர் போட்டு.
ம் பூமிக்கு மேல் பரப்பில் இருக்கக்கூடிய நீரையும் மனிதன் உறிஞ்சி எடுத்து விட்டு திருப்பி எங்கடா இருக்கும் தண்ணீர் தேடுறான். பூமிக்கு அடியில தேடி அங்க இருக்கிற தண்ணீர் அதையும் போட்டு எடுத்துக்கிறான். மாடு எப்படி எடுக்கும், கோழி எப்படி எடுக்கும், யானை எப்படி எடுக்கும்?
நம்மளுக்கு தண்ணி அடியில் இருக்குன்னு தெரியும், ஆனால் மாடுங்களுக்கு மற்ற இதுக்கெல்லாம் அது இருக்குன்னு தெரியாது. அதனால கடவுள் கொடுத்துருக்கிறது எல்லாருக்கும் சமமாக தான் கொடுத்துருக்கு.
ம்
நம்ம தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறோம். நம்ம அஸ்திவாரம்லாம் மாடுங்களுக்கு கிடையாது.
அதனால நாம் எதை பின்பற்றி வாழ வேண்டும்?
தண்ணீரை,
இயற்கை.
இயற்கை.
இயற்கை. நமது கடவுள் யாரு?
இயற்கை,
இயற்கை.
இயற்கை.
இயற்கையை பின்பற்றி நம்ம வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில எதுவே இருக்காது.
நம்ம வாழ்க்கை
துன்பம்.
துன்பம்.
எஸ்.
துன்பம் சார்.